அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாளும் ஓர் நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் செல்வம் நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாடலையும் சமண முனிவர்கள் மிக அழகாக இயற்றியிருக்கிறார்கள். முந்தைய பாடலில் மனிதனாக பிறந்ததின் பயன் என்ன, அருள் உடையவராகவும் அறம் செய்தும் வாழ வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். யாங்கள் செல்வர்கள் என்ற அகங்காரம் கொண்டவர்கள் தான் இறந்த பின்பு எங்கு செல்வோம் என்று அறியாத அற்ப புத்தி உடையவர்கள், இவர்களிடத்தில் உள்ள பெருஞ்செல்வமானது எப்படி இருக்கும் என்று ஒரு கேள்வியை எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். அதாவது, இரவில் கார்மேகங்கள் வாய் திறந்தால் சிறிது பொழுது தோன்றுகின்ற ஒளி, அதாவது மின்னலை போன்று தோன்றி இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடுமாம். நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 8. செல்வர் யாம் என்று தாம் செல்வூழி எண்ணாத புல்லறிவாளர் பெருஞ்செல்வம் எல்லில் கருங்கொன் மூவாய் திறந்த மின்னுப்போல் தோன்றி மருங்கறக் கெட்டுவிடும். மறுமை உலகத்தை எண்ணி வாழாதவருடைய செல்வம் மின்னலை போல் தோன்றி அழியும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.